Welcome to Goms World. இன்றைக்கி என்ன ரெசிபினா கார சுய்யம். வாங்க இந்த காரம் சுய்யம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம இட்லி மாவு இருந்தாவே போதும், இதை உடனே பண்ணிடலாம். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கார சுயத்தை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் இட்லி மாவு அஞ்சு கரண்டி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா அரிசி மாவு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இஞ்சியும் நான் திருவி எடுத்து வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயமும் போடலாம், பெரிய வெங்காயம் எது வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா பொடி பொடியாக நறுக்கி போடுங்க. இப்போ தேங்காய் சில்லை வந்து பீஸ் பீஸாக போடணுங்க, பசங்க தூக்கி போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு நான் திருவி சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், இந்த போண்டாக்கு தேவையான சுய்யத்துக்கு தேவையான உப்பு, அதுக்கப்புறமா அரிசி மாவு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து நான் தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, எல்லா கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து பிணைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாங்க. இது ஊற ஊற நல்லாயிருக்கும். ஊறினா தான் நல்லா உப்பியும் வரும் இந்த சுயம். இப்போ இது ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம சுட்டு எடுக்கும்போது காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, கடலை எண்ணெய் காயுது. இதில் ஒவ்வொன்றா நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த சுயம் வந்து நல்லா மொறுமொறுன்னு இருக்குங்க. மேலே நல்லா மொறுமொறுன்னு உள்ளுக்குள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பேச்சுலர் கூட ஈஸியாக பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. இப்போ பாருங்க, நல்லா வெந்து மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. கோல்டன் கலரில் இருக்குது. இதை எடுத்துடலாங்க. நிறைய பேர் என் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமைக்கிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது மாதிரி வீடியோஸ்க்கு என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.